கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறை மூலம் 53,340 கோடி ரூபாய் அளவுக்கு பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த பயிர்க்கடன் மூலம் சுமார் 66 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 12 லட்சம் மக்கள் வாங்கிய 4,904 கோடி ரூபாய் நகைக்கடன்கள், சுமார் 1 லட்சம் சுய உதவி குழுக்களின் 2,118 கோடி ரூபாய் கடன்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் 9,132 புதிய பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆத்தூரில் இத்துறையின் மூலம் புதிய கலை அறிவியல் கல்லூரி திறக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் வர்த்தகம் 10,283 கோடியை எட்டி சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது.